இந்த வீடியோ தீய குணம் கொண்ட கணவரால் தற்போது பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற பெண்ணுக்கு தன்னை காப்பாற்றும் தைரியத்தையும் சரியான வழிமுறைகளையும் நிச்சயம் காண்பிக்கும். ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையில் கணவர் என்பவர் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒருவர். உங்களை புரிந்து கொண்ட நல்ல கணவர் வாய்த்தால் வாழ்க்கையே சொர்க்கம்தான். தனது மனைவியின் நிறை குறைகளை தெரிந்து நிறைகளை பாராட்டி குறைகளை மற்றவர்களுக்கு தெரியாமல் மறைக்கின்ற, அவற்றை அன்பாக சரி செய்கின்ற, அனுசரிக்கின்ற எத்தனையோ நல்ல கணவர்கள் இந்த உலகில் இருக்கிறார்கள். தன் மனைவி குழந்தைகளுக்காக தனது வாழ்நாளை அர்ப்பணித்து வாழக்கூடிய அத்தகைய கணவர்கள் புனிதமானவர்கள். அப்படி ஒரு கணவர் உங்களுக்கு கிடைத்திருந்தால் இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். குறையில்லாத மனிதர்கள் யாருமே இல்லை என்பதை புரிந்து கொண்டு அவரின் சின்ன சின்ன குறைகளை தூக்கி பிடிக்காமல் அவற்றை அனுசரித்து மன்னித்து அவருடன் சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவியுங்கள். இந்த வாழ்க்கை எப்போதும் சண்டை பிடிக்கவும் நிம்மதியற்று திரியவும் அல்ல. இந்த வாழ்க்கை மிக சொற்ப காலம்தான். நமது துணையோடு மகிழ்ச்சியாக இருக்கத்தான் இந்த அழகான வாழ்க்கை. அதுதான் மன நிறைவு, அதுதான் Mana Nimmathi. நல்ல கணவர் கிடைத்தும் அவரோடு மகிழ்ச்சியாக வாழத் தெரியாத பெண்களும் இந்த பூமியில் இருக்கத்தான் செய்கிறார்கள். தனக்கு நல்ல கணவர் வாய்த்திருந்தும் இன்னொரு ஆணின் பாசாங்கு வார்த்தைகளால் கவர்ந்திழுக்கப்பட்டு கணவரை புறந்தள்ளிவிட்டு பிறகு வேதனைப்படும் பெண்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இது அத்தகைய பெண்களுக்கான பதிவு அல்ல. மாறாக தீய குணம் கொண்ட கணவரால் மன உளைச்சலுக்கும் கொடுமைக்கும் நீண்ட காலமாக ஆளாகி தனது வாழ்க்கையை பாழாக்கி கொண்டிருக்கின்ற சகோதரிகளுக்கான பதிவுதான் இது. கணவன் எதிரியாக மாறும்போது அது ஒரு பெண்ணின் வாழ்க்கையை உள்ளுக்குள் உடைத்து போடும் வலி. இந்த வீடியோ யாரையும் குற்றம் சாட்டுவதற்கல்ல, யாரையும் பிரிக்கச் சொல்லுவதற்கும் அல்ல. ஒரு நல்ல பெண் ஒரு தீய ஆணிடம் மாட்டிக்கொண்டிருக்கின்ற போது அவள் தன்னை காப்பாற்றிக் கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த வீடியோ. முதல் விஷயம், உணர்ச்சியை கட்டுப்படுத்துங்க. கோபம், கண்ணீர், அவமானம் இந்த மூன்றும் சேர்ந்தால் நாம் எடுக்கிற முடிவுகள் நமக்கே எதிரியாக மாறிவிடும். நாம் கோபப்படும் போதோ கண்ணீர் விடும் போதோ பலவீனமாகி போகிறோம். அது எமது எதிராளிக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. கோபத்தில் எடுக்கிற முடிவு பின்னால் முழு வாழ்க்கையையும் பாதிக்கும். அதனால முதலில் உங்கள் உணர்ச்சியை கட்டுப்படுத்துங்க. இரண்டாவது, அமைதியாக கவனிங்க. உண்மை நிலையை கண்டறிங்க. அவர் ஏன் இப்படி மாறினார்? இந்த கேள்வி முக்கியம். ஒரு நாள் ஒரே நிமிடத்துல ஒரு மனிதன் மாறிவிடுவதில்லை. பணச்சிக்கலா, மன அழுத்தமா, வெளியிலிருந்து வரும் பாதிப்புகளா, அல்லது இது அவருடைய உண்மையான முகமா என்று அமைதியா கவனிங்க. அவர் சொல்றதை விட அவர் செய்யும் செயல்களை பாருங்க. அங்கேதான் உண்மை இருக்கும். மூன்றாவது, நேரடியாக மோத வேண்டாம். எதிரியாக மாறிய ஒருவரிடம் வாக்குவாதம் செய்வது தீயில் எண்ணெய் ஊற்றுவது போல. நீங்கள் சொல்வது சரியாக இருந்தாலும் அவர்கள் அதை ஏற்க தயாராக இல்லாவிட்டால் அந்த மோதல் உங்களை இன்னும் பலவீனமாக்கும். எல்லா போரும் நேருக்கு நேர்தான் வெல்ல வேண்டும் என்று இல்லை. சில போர்கள் அமைதியால் தான் வெல்லப்படும். நான்காவது, தெளிவாக பேசுங்க. அமைதியாக, குற்றம் சாட்டாம, கத்தாம.
நிதானமா பேசுங்க. நீங்கள் இப்படித்தான் என்று சொல்லாதீங்க. அதற்கு பதிலாக நீங்கள் இப்படி சொன்ன போது எனக்கு இப்படி தோன்றியது என்று சொல்லுங்க. உங்கள் உணர்வை சொல்லுங்கள், குற்றச்சாட்டை அல்ல. இது உரையாடலை உருவாக்கும். ஐந்தாவது, எல்லை வரையுங்கள். இது மிக மிக முக்கியம். அவமரியாதை, மன அழுத்தம், கத்தல், அடிதடி, மிரட்டல் இவை எதுவும் கணவன் என்ற பெயரில் நியாயம் கிடையாது. இன்னைக்கு நீங்கள் அமைதியாக சகித்தால் நாளை அது ஒரு பழக்கமாக மாறும். உங்கள் எல்லையை தெளிவாக சொல்லுங்கள். இது எனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று உறுதியாக நில்லுங்கள். ஆறாவது, ஆதரவு தேடுங்கள். இந்த போராட்டத்தை நீங்கள் தனியாக சுமக்க வேண்டியதில்லை. நம்பகமான அம்மா, அப்பா, சகோதரி அல்லது நெருங்கிய உறவினர் யாரிடமாவது பேசுங்கள். உள்ளதை வெளியே சொல்லுங்கள். எந்த நேரத்தில் மௌனம் எதிராளிக்கு பலம், பேச்சு உங்களுக்கு பாதுகாப்பு. ஏழாவது, பொருளாதார சுயநிலை. பணம் எல்லாவற்றுக்கும் தீர்வு இல்லை. ஆனால் பணம் இல்லாத நிலை பல பெண்களை அடிமையாக்குகிறது. போக வழி இல்லை என்று நினைக்கச் செய்கிறது. சிறியதாக இருந்தாலும் உங்கள் வருமானம் உங்களுக்கு ஒரு தைரியம் தரும். பொருளாதார சுயநிலை பெண்ணின் மௌன சுதந்திரம். எட்டாவது, சட்டத்தை அறிந்திருங்கள். சட்டம் தெரியாதவர்தான் எளிதாக ஏமாற்றப்படுவார். உங்களுக்கு என்ன உரிமை உள்ளது? எதை நீங்கள் ஏற்க வேண்டியதில்லை? எங்கே உதவி கிடைக்கும்? இதையெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். சட்டம் எதிரியை பழிவாங்கல்ல, உங்களை பாதுகாக்க. ஒன்பதாவது, உங்களை முதன்மைப்படுத்துங்கள். ஒரு உறவு உங்கள் மனநலத்தை அழிக்கிறதா? உங்கள் மரியாதையை உடைக்கிறதா? உங்கள் உயிருக்கு ஆபத்தாக மாறுகிறதா? அப்படியானால் தைரியமாக சிந்தியுங்கள். உங்களை இழந்து ஒரு உறவை காப்பாற்றுவது அன்பல்ல, அது தற்கொலை மாதிரி. நீங்கள் முக்கியம். உங்கள் வாழ்க்கை முக்கியம். உங்கள் மரியாதை முக்கியம்.